Hello guys, welcome back to my channel Kayal 92 Riders. இன்றைக்கி lockdown கொஞ்சம் எங்கள் ஊரில் ஃப்ரீ பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் ஆல்ரெடி எல்லாம் எங்களுடைய வேலைகளை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். மற்ற ஊர்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. பட் எங்கள் திருச்செந்தூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லாருமே எல்லா கடைகள் ஷாப்ஸ் எல்லாம் திறக்க சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு உண்டான சில பேங்க் வேலைகளை நான் முடிக்க வேண்டியிருக்கு. ஆனால் பேங்க் வந்து எங்கள் காயல்பட்டினத்தில் கிடையாது, திருச்செந்தூரில். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச திருச்செந்தூரில். ஸோ போகிற வழியில் சில விஷயங்களை பார்த்துட்டு ரோட்ஸ் எப்படி இருக்குது, போலீஸ் எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வண்டியில் எடுக்கிறதுனால ஒரு விளாக்காக உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தேன். ஸோ நீங்கள் என் கூட வர்றதுக்கு ரெடினாச்சுன்னா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ கைஸ் கிளம்பியாச்சு. இப்போது இதான் எங்கள் காயல்பட்டினம் பஸ் ஸ்டாண்டு. கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் 10 கிலோமீட்டர். 10 கிலோமீட்டர் போகிறதுக்கு எங்களுக்கு எப்படியும் 15 மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் விரட்டி போனோன்னா ஒரு 10 மினிட்ஸில் போயிடலாம். பாருங்கள், பஜார் ஆஸ் யூஷுவல் எல்லாமே ரன் ஆக ஆரம்பிச்சிட்டு எல்லா கடையும் அவங்க சில சில ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டு கடைகள் திறக்க சொன்னாங்க. பட் என்ன எல்லா கடையும் வந்து பாருங்கள், மரக்கடை வரைக்கும் திறந்துருக்குது. சிக்கன் கடை, மளிகை கடை, மோஸ்ட்லி இந்த இடத்துல மளிகை கடை தான் இருக்கும். துணிக்கடை, ஆமாம் துணிக்கடை திறக்க விட்டுட்டாங்க. ஸோ அவங்களும் திறந்துட்டாங்க. பேங்க்கு, அப்புறம் சூப்பர் மார்க்கெட், டீ கடைஸ்லாம் திறக்கலை. மோஸ்ட்லி எல்லாமே ரஷ்ஷாக தான் இருக்கிறாங்க. இதில் மோஸ்ட்லி எல்லாருமே ரவுண்ட் சிக்னலில் தான் இருக்காங்க. பட் இருந்தாலும் மாஸ்க் போடாமல் நிறைய பேர் வராங்க. அது ரொம்ப தப்பான விஷயம். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஸோ கைஸ், எங்கள் ஊர் வந்து இவ்வளோ தான், பெரிய ஊர் தான். பட் ஆனால் எல்லாமே ஷாப்ஸ் கம்மியாக தான் இருக்கும். மோஸ்ட்லி வீடுகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா தான் எங்கள் ஊரில் அதிகம். இது ஒரு நகராட்சி, முனிசிபாலிட்டி ஆக்சுவலி. அந்த முனிசிபாலிட்டி மாதிரியே இருக்காது, ஒரே வீடுகள் மட்டும்தான். என்ஆர்ஐஸ் அதிகம் இங்கே காயல்பட்டினத்தில், என்ஆர்ஐஸ் அதிகம். ஸோ அவங்க பெரும்பாலும் வெளிநாட்டில் இருப்பாங்க. இயர்லி ஒன்ஸ் வருவாங்க ரம்ஜானுக்கு. ஒரு 30 டேஸ் 40 டேஸ் இருப்பாங்க. நல்லா செலிப்ரேஷன் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு போவாங்க. அந்த 40 டேஸ்க்காக அவங்க ஒரு பெரிய காஸ்ட்லியாக, அமௌண்ட்டு சொல்ல விரும்பலை, ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக நிறைய பெரிய பெரிய வீடுகளை கட்டி வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ இங்கே வந்து வருஷம் முழுக்க அதோட மெயின்டெனன்ஸு, அந்த மாதிரி வீடுகள் கட்டுற வேலை அப்படி நிறைய நடந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்களா கன்ஸ்ட்ரக்ஷன். பள்ளிவாசல்ஸும் எங்கள் ஊரில் அதிகம். மஸ்க்கு தெருவுக்கு ஒன்றுன்னெலாம் சொல்ல முடியாது, ஒரு ஒரு தெரு கார்னர்லேயும் ஒரு பள்ளிவாசல் இருக்கும்.
அந்த பள்ளிவாசல்களும் வந்து சின்ன ரேஞ்சில் இருக்காது. ஒரு பள்ளிவாசலோட ஒரு தெருமுக்கில் இருக்கிற பள்ளிவாசலோடைய ஸ்கொயர் ஃபீட் மொத்தம் பார்த்தீங்கன்னா 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு, 5000 ஸ்கொயர் ஃபீட்டு, 20,000 square feet அப்படிலாம் இருக்கும். பள்ளிவாசல் ரொம்ப காஸ்ட்லியாக கட்டியிருப்பாங்க. ஏன்னா வீடுகளே அவங்க ரொம்ப காஸ்ட்லியாக கட்டும்போது பள்ளிவாசல்லாம் அதோட மோஸ்ட்லி அதிகமாக தானே கட்டணும். ஸோ அதிகமாக கட்டியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஊருடைய கடைசிக்கு வந்துட்டோம். பட் ஆனால் ஊர் லெஃப்ட் சைடில் நிறைய இருக்குது. நான் வந்து சைட்லேயே வந்து வெளியே வந்துடலாம் எங்கள் ஊருக்கு. ஸோ வந்திருக்கேன். ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணியிருப்பேன் வீட்டிலேருந்து. இங்கேயும் ஒரு செக் போஸ்ட் உண்டு. இது எப்படி என்ன மாதிரிலாம் இருக்குன்னு தெரியல. ஸோ ஆமாம், போலீஸ் இருக்காங்க. பட் எப்படி போகலாமா என்னன்னு தெரியல. ஸோ ஒன்றும் சொல்லலை அவங்களும்.
அண்ட் then நம்ம வீரபாண்டியப்பட்டணம் வரப்போகிறோம். வீரபாண்டியப்பட்டணத்துக்கு அடுத்ததாக தான் திருச்செந்தூர். இன்னும் மோர் தென் 5 கிலோமீட்டர் இருக்கலாம் நினைக்கிறேன். ஆமாம், அங்கேருந்து ஒரு 3, இங்கேருந்து ஒரு 2, 5 கிலோமீட்டர் வரும். மெக்கானிக் ஷாப்ஸ்லாம் திறக்க சொல்லிட்டாங்க, அதனால திறந்துருக்கு. ஸோ கைஸ், டெய்லி வந்து நான் இது வரைக்கும் போட்ட வீடியோஸை வந்து நிறைய பார்த்துருக்குறீங்க, லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க, கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அதுக்காக ரொம்ப thank you. அப்புறமா இனிமேல் வந்து நிறைய ட்ராவல் விளாக் போட போகிறேன். இந்த lockdown முடிஞ்சிருச்சு எங்களுக்கு மோஸ்ட்லி. ஸோ எங்களை சுற்றி இருக்கிற இடத்துல மட்டும், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற நிறைய இடத்த நான் போய் விசிட் பண்ணி ட்ராவல் விளாகாக போடலான்ட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு தாங்க. எங்களை சுற்றி நிறைய இடம் இருக்குது தூத்துக்குடி காயல்பட்டினம் ஊரை சுற்றி. ஸோ இன்னைக்கு வந்து திருச்செந்தூர் பார்ப்போம். திருச்செந்தூர் கோயில் வாசல்லாம் எப்படி இருக்குன்னு ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலான்னு தான். பட் இங்கே ஒரு செக் போஸ்ட் வரும்னு நினைக்கிறேன். வீரபாண்டியப்பட்டணத்தில் ஒரு செக் போஸ்ட் இருக்குன்னு சொன்னாங்க. அது எப்படி உண்மையா என்னன்னு தெரியல. அது எப்படி இருக்குது? அப்படி ஒன்றும் செக் போஸ்ட் இல்லைங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ட்ரெஷரி போகணும், சப் ட்ரெஷரி ஆஃபீஸுக்கு. ஸோ அங்கே போயிட்டு தான் என்னுடைய சலான்ஸ்லாம் வாங்கிட்டு நான் பேங்க்கில் போய் பேமெண்ட். இது ஒரு செக் போஸ்ட். திருச்செந்தூர் ஊருக்குள்ளே வந்தாச்சு. லெஃப்டில் எனக்கு ட்ரெஷரி ஆஃபீஸுக்கு போகணும். ஸோ இன்னும் திருச்செந்தூர் ஊருக்குள்ளே இருக்குது. ட்ரெஷரி ஆஃபீஸுக்குள்ளே போயிட்டு அங்கே சலான் வாங்கிட்டு உங்கள்கிட்ட கால் பண்ணுறேன், உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஓகே கைஸ், சைன் வாங்கியாச்சு. இப்போது பேங்க்குக்கு போக வேண்டியதான்.
இங்கே பார்த்தீங்கன்னா மற்ற நேரத்துலலாம் வேலையே நடக்காது. நம்ம என்னென்ன சொன்னாலும் போய் வெயிட் பண்ணி உட்காந்துருந்து ஒரு 1 ஹவர் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தான் சைன் போட்டு தருவாங்க. பட் ஆனால் இப்போது lockdown பெரிய இப்போ டைமில் உடனே சைன் போட்டு தந்துட்டாங்க. பெரிய ஆச்சரியம். எவ்வளோ பிஸியாக இருக்கிற இடங்கள் இதெல்லாம் தெரியுமா? திருச்செந்தூர் என்ட்ரன்ஸ், நம்ம பஸ் ஸ்டாண்ட் இது. யோகி பாபு டிவியில் பேசிகிட்டு இருக்காரு. பெட்ரோல் பங்க் இதெல்லாம் ரொம்ப வெரி பிஸியஸ்ட் டைம் இந்த டைம் வந்து. ஆனால் இப்படி ஃப்ரீயாக இருக்குது. உள்ளூர் ஆளுக்க மட்டும் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பயணிகள், திருச்செந்தூருக்கு சுற்றுலா வர்றவங்க, பக்தர்கள் யாருமே அந்தளவுக்கு இல்லை. டூரிஸ்ட்லாம் வந்தாங்கன்னா அந்த ஊர் எப்போவுமே டிராஃபிக் ஜாமாகவும் பிஸியாகவும் இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் பேங்க் இருக்கிற ரோட்டுக்கு வந்தாச்சு. பேங்க் வேலையை முடிச்சுட்டு லா கண்டினியூ பண்ணுறேன். இது பந்தல் மண்டபம். ஸோ எப்படி இருக்குது, எப்படியோ கூட்டமாக அதிகமாக இருக்கிற இடம் இது. ஆக்சுவலி இப்போ நல்லா ஃப்ரீயாக இருக்குது. லாட்ஜ் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு, கல்யாண மண்டபம்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கு. Because மே மாதம் வந்து மேக்ஸிமம் கல்யாணம் நிறையா வைப்பாங்க இல்லையா, லீவ் டைம்னு ஒன்று. ஓ my God, இந்த மதிய நேரம் சாப்பிட்றதுக்கு இடம் கிடைக்காதுங்க இந்த இடத்துல. கோயில் எப்படி இருக்குது பாருங்க. After lockdown Tiruchendur கோயில் வாசல்.
அவர்களை உடனடியாக தனிமைப்படுத்தி விட்டால் நமது பகுதி பாதுகாக்கப்படும்.
ஒரு ஹோட்டல் ஒரு இதுவும் திறக்கல. கோயில் ஃபுல் கம்ப்ளீட் lockdown இருக்கேன். அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு.
ஸோ கைஸ், மோஸ்ட்லி எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. lockdown க்கு அப்புறம் நடக்கிறப்பட்ட எல்லா வேலையும் ஓரளவு முடிஞ்சிடுச்சு. முக்கியமான வேலை இருந்துச்சு, அதுவும் எனக்கு ஃப்ரீ ஆகிடுச்சு. பெட்ரோல் மட்டும் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட வேண்டியதான். பேப்பர்லலாம் வந்தார
இவர் என்னதான் நாளைக்கு ட்ரெயின் ஓடுதுனால அவரே ஏற்றுட்டார்.
ஏற்றி விட்ருவியாண்ணே?
தாசில்தார் சப் கலெக்டர் இருக்கார்ல, அவங்க தேர்த்து விட்டுருங்க.
சரி, ஆமாம் ஆமாம்,
நான் 5 நாள் ஆகுமா சேரக்கு, உங்கள் ஊருக்கு போய் சேரக்கு ராஜஸ்தான்.
ராஜஸ்தானா? ஸோ கைஸ், திருச்செந்தூரில் உள்ள வேலைகள் முடித்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். கிளம்பிட்டேன். மோஸ்ட்லி ஒரு 2 ஹவர்ஸ் எனக்கு இங்கே வேலை இருந்திருக்குது. இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வீடியோ போடுவேன்னு நினச்சிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒன்றும் விளாக் வந்து எடுக்கிறதுக்கு அதை ரெடி பண்ணி எடிட் பண்ணி அதுக்கு அவ்வளோ டைம் இருக்குமான்னு தெரியாது. பட் இப்போ lockdown ஓப்பன் பண்ணதுனால இங்கே நான் ஓடி நாங்கள் திருச்செந்தூர் தூத்துக்குடியை சுற்றி இருக்கிற நிறைய ஊரில் வந்து ஒரு ஒன் டே விளாக் பண்ணலாம். நான் போயிட்டு வந்தோம்னா அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ பக்கத்தில் இருக்கிற இடங்களுக்கு போயிட்டு வந்து அதை ஒரு வீடியோவாக எடுத்து எடிட் பண்ணி அது ஒரு ட்ராவல் விளாக் போடலான்னு ஒரு ஆசை. ஏன்னா எங்களை சுற்றி இருக்கிற ஊர்களில் எடுத்து போட்டாலே குறைஞ்சது ஒரு 10 to 15 days எனக்கு வந்து விளாக் கிடைக்கும்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ இவ்வளோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ புதுசாக பார்த்துட்ருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் பெல் ஐக்கானையும் ஆல் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீட்பேக்ஸும் ஐடியாஸையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு அது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். பாய்.